Good evening friends. இப்போ இந்த பனி நேரத்துக்கு எல்லா குட்டிகளுக்கும் அதிகமாக வர நோய் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு நோய் மட்டும்தான் வருது, வாய்க்கானான்ற ஒரு நோய் தான். ஏன் அந்த வாய்க்கானா வருது அப்படின்னு ரெண்டே ரெண்டு தான். நம்ம வளர்த்த குட்டியாக இருந்தாலும் சரி, மேய்ச்சல் கூட்டு போன குட்டியாக இருந்தாலும் சரி, இந்த பனி இப்போ அதிகமாக விழுது பார்த்தீங்களா, அந்த செடியில் பனி இருக்குல்ல, அந்த பனியோட நம்ம காலையில் குட்டிகளுக்கு இந்த குலை ஒடிக்கிறோம், அதுக்கடியில் சின்ன சின்ன பூச்சிங்க இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம குட்டிகளை மேய்ச்சல் கூட்டிகிட்டு போனாலும் குலையை ஒடிச்சு எடுத்து கட்டினாலும் அந்த பனித்துளி இருக்கும். நாம் அதை பார்க்குறதில்ல. ஏன்னா நமக்கு வந்து குட்டிகளை நல்லா வயிற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வெட்டி காலையில் குலையை ஏற்றுறோம். அது ஏற்ற போல் அந்த பனி துணியை சாப்பிட சாப்பிட அந்த வாய் ஓரமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல புண்ணு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வாய்க்கானான்றது. இப்போ வாய்க்கானா வந்தால் பேசிக்காக குட்டி வந்து சாப்பிடவே சாப்பிடாது. ஆனால் நாம் என்ன நினைப்போம், குட்டிகளுக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. வாய்க்கானா வந்தாலே வாயில் ஒரு எச்சா வடிய ஆரம்பிச்சிடும் குட்டிகளுக்கு, நாக்கெல்லாம் புண்ணு வந்துடும். அதே மாதிரி வாய்க்கானா வந்த குட்டிகளை தனியாக போய் நிற்கிதா, அது ஏன் நிற்கிது அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். முதல்ல நாக்கையும் காதை தொட்டு பார்த்தா நல்லா புடப்பாக சூடாக இருக்கும். அதை தொட்டு பார்த்தாலே கண்டுபிடிச்சலாம் அதுக்கு காய்ச்சல் வாய்க்கானா வந்திருக்கு அப்படின்னு. இப்படி வாய்க்கானா வந்த குட்டிகளை முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா மற்ற குட்டிகள்லேருந்து தனியாக வைக்கணும். ஏன் அப்படின்னா வாய்க்கானா வந்த குட்டி போய் குலைய தின்னாலும் இல்லை மற்ற குட்டி தண்ணி குடிக்கிற இடத்துல தண்ணி குடித்தாலும் மற்ற குட்டி போய் குடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, எல்லா குட்டிக்கும் ஒரே சமயத்தில் நம்ம 1000 குட்டி என்ன 10,000 குட்டி வளர்த்தாலும் எல்லா குட்டிக்கும் ஒரே நேரத்தில் வாய்க்கானா வந்துடும். அதனால் இப்போ எல்லா குட்டிகளும் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் சொல்ல வாய்க்கானா வந்த குட்டிகளை முதல்ல போய் நம்ம தனியாக கட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் வாய்க்கானா வந்தது சின்னதாக இருக்குது, இப்போ தான் ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சா அதுக்கு மருந்து ரெண்டு வகையில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்று வந்து இன்ஜெக்ஷன் முறையில் ஃபாலோ பண்ணுறாங்க, இன்னொன்று வந்து கிரிசிலின் கொடுப்பாங்க. அதாவது வெள்ளத்தேன் மாதிரி இருக்கும் அந்த கிரிசிலின்னு, மஞ்சள் பொடி, இது ரெண்டையும் கலந்து ஃபுல்லாக அந்த வாய்ப்பட்ட இடங்களை தடவிட்டு கொஞ்சம் அந்த கிரிசிலினை வாய்க்குள்ளே ஊற்றி விட்டீங்கன்னா வாய்க்குள்ளேயும் புண்ணு இருக்கும். அங்கே புண்ணு இருந்தனால தான் வெளியே வந்திருக்கு. கொஞ்சம் அதை ஊற்றிட்டோம்னா நல்லா குடிச்சிச்சுன்னா தனியாக வச்சு அது கொஞ்சம் குழைய கட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே இது இப்போ இன்ஜெக்ஷன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்ஜெக்ஷன் வந்து வாயில் புண்ணு இருக்கனால பென்சிலின் போடணும். பென்சிலின் போட்டிங்கன்னா கொஞ்சம் காய்ச்சல் குறையும். ஆனால் வாய்க்கானா கண்டிப்பாக போகாது. வாய்க்கானாக்கு வந்து ஒரு பாட்டில், சின்ன பாட்டில் இருக்கும். அது வந்து ஒரு சிறுத்தை இமேஜ் பாஞ்ச மாணிக்கு இருக்கும். அது சிறுத்தைன்னு சொல்லுவாங்க, சும்மா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுக்கு ஒரு 2 மில்லி பென்சிலின் 5 மில்லி இதை கொடுத்தீங்க அப்படின்னா வாய்க்கானா கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதுக்காக இந்த சிறுத்தை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பவரான இன்ஜெக்ஷன். அதை போட்டு இப்போ போட்டிங்கன்னா 24 மணி நேரம் கழிச்சு தான் அடுத்து மறுபடியும் போடணும். உடனே உடனே குத்தி சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி குத்தக்கூடாது. குட்டினா குட்டி கண்டிப்பாக செத்து போகும். அதை நம்ம கம்பல்சரி பார்த்துக்கணும். அது மாதிரி மேக்ஸிமம் இந்த கிறிஸ்லின்லேயே குணமாயிரும். அது ரொம்ப பரவுற பட்சத்தில் தான் சிறுத்தையும் பென்சிலும் யூஸ் பண்ணுவோம். சிறுத்தை ரொம்ப டேஞ்சரானது, கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. சரியா? வாய் காண இப்படி குறைச்சிங்கன்னா ஒரு 1 வீக்கில் குட்டிக்கு நல்லா குணமாயிரும். அது போக குட்டிக்கு சாப்பிட மாட்டேங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கம்பங்கூழ், கேப்பக்கூழ் இந்த மாதிரி குறைச்சி வாட்டருக்கு என்ன நல்லா ஓட்டை போட்டு வாயில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். வடி தண்ணி இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கடிக்கும். ஏன்னா வாய்க்கான வந்துச்சுன்னா கொலையை கூட கடிக்க முடியாது, வாயை ஓப்பன் பண்ணவே முடியாது. அப்படின்ற பட்சம் கொஞ்சம் வாட்டுக்கல்ல நீங்களாக ஊட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனர்ஜியாக இருக்கும், ஒரு வாரத்தை தெளிய முடியும். ஏன்னா நம்ம ஊசி வேறு போடுறோம், அதுக்கு எனர்ஜி வேணும்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் கம்பல்சரி. ஸோ வாய்க்கானை வந்தால் இதுதான் மருந்து. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.